அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தமிழ் பாடத்திற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்கள் கவனத்திற்கு, நாம் மூன்று பாகங்கள் கொண்ட அந்த குறிப்புகள் உங்களுக்கு விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருந்தேங்க. இதற்கான தொகை ஆரம்ப அதாவது இது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ ஆரம்ப காலத்தில் நாலாயிரம், பின்னாடி மூவாயிரத்தி ஐநூறு, அதுக்கப்புறம் மூவாயிரம். அதேமாதிரி குடும்ப சூழல் காரணமாக மாற்றுத்திறனாளி மற்றும் ஆதரவற்ற விதவைகள், குறிப்பிட்ட மாணவர்கள் இந்த பிரிவினருக்கு சலுகையாக இன்னும் குறைந்த விலையில் கூட மூவாயிரத்துக்கு கீழே கூட கொடுத்துருக்குங்க. இப்போ வந்து தேர்வு தேதி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா அக்டோபர் பன்னெண்டு இறுதி செய்யப்பட்டு விட்டது. இப்போ நம்மளுக்கு இருக்கிறது வெறும் எழுபத்தெட்டு நாள் மட்டும்தான் இன்னும் மீதம் இருக்குது. அப்போ நீங்கள் இதை புதுசாக நிறைய பேர் இன்னும் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஓகேங்க. ஏன்னா நம்மளுக்கு நவம்பர்லேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சிலபஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. டிசம்பர்லேருந்து இதற்கான வகுப்புகள் எழுபத்தைந்து வகுப்புகள் கிட்டத்தட்ட இணைய வகுப்புகள் முடிஞ்சிருச்சுங்க. இன்னுமே ஒரு இருபத்தஞ்சி வகுப்புகள் நிலுவையில் இருக்குது. இப்போ ரெண்டு மாதத்தில் கண்டிப்பாக பண்ணிடலாம். அதுக்கான ஷெட்யூலும் உங்களுக்கு இதில் போட்டிருப்பேன். இது மாதிரி பார்க்கும்போது நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு மூணு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மூணு ரிவிஷன் முடிச்சிருந்தால் சரியாக இருந்திருக்குங்க. இல்லை அதுக்கப்புறம் ஒரு மூணு ரிவிஷன் பார்த்துட்டா ஒரு ஆறு ரிவிஷன் பார்த்துட்டா எக்ஸாமுக்கு அழகாக போய் எழுதலாம், கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். இப்போ இருக்கிற நாளில் நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறீங்க, சரி புதுசாக தேர்வு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இவங்க படித்து சரி நம்மளும் படிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக பண்ணுறாங்க. இதில் இப்போ இந்த குறைந்தபட்ச நாட்களில் எழுபத்தெட்டு நாட்களில் இந்த மூன்று புத்தகங்கள், இது கூட இன்னும் நீங்கள் தனியாக படிக்க வேண்டியது எஜுகேஷன் மெத்தடாலஜி இருக்குது, ஜிகே இருக்குது. நம்ம இது எல்லாமே சேர்த்து பார்க்கணும், படிக்கணும், அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் இன்னும் அந்த கீ பாயிண்ட்ஸ்லாம் எடுக்கணும், டெஸ்ட் எழுதணும். இதுக்கான ஷெட்யூல் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டுன்னு தெரியும். இந்த காலம் போதுமானா ஏற்கனவே படித்து முடிச்சிருந்தா ஒரு மூணு ரிவிஷன் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்க எளிதாக இருக்கும். இல்லைன்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு சற்று கடினமாக இருக்கும். ஒரு ஆயிரம் பேர் படித்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இதில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் இருந்தாலும் நம்ம மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து மெட்டீரியல் சேல்ஸ் பண்ணுறது மட்டுமே ஒரு நோக்கமாக இருக்கக்கூடாது. அதனால் வந்து இப்போ ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியிலிருந்து நிறுத்துதுங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அந்த இதில் ஒரு முப்பத்தொரு நாள், செப்டம்பரில் ஒரு முப்பது நாள், அறுபத்தி ஒன்று, அதில் ஒரு பதினோரு நாள் இருக்குங்க. இந்த குறைந்த எழுபத் எழுபது நாட்களை படிக்கிறது, அதை புதுசாக ஆல்ரெடி படிச்சிருந்தால் சரியாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்க வாங்கி இந்த வேண்டாங்க. ஏன்னா இந்த வாங்கி படிச்சுட்டு இவ்வளோ செய்திகள் கொடுத்துருப்போம், அதை நீங்கள் வாங்கி பார்த்துட்டு படிக்க முடியாத பட்சத்தில் அப்புறம் கொஞ்சம் மன வருத்தமாக தாங்க இருக்கும். அதற்கு எனக்கு மனம் வரலைங்க. அதனால் நான் இந்த மெட்டீரியல் ஆகஸ்ட் ஒன்லேருந்து நிறுத்திட்டேன். இருந்தாலும் நம்ம கிளாஸ் எழுபத்தஞ்சி கிளாஸ் போயிட்டுருக்கு. அதனோட தொடர்ச்சி நீட்டாக நம்ம அந்த ஷெடியூலும் கொடுத்துருப்போம், போஸ்ட் பண்ணிருப்போம் பாருங்கள். என்னோடய யூடியூப் பேஜில் போட்டிருப்பேன், போஸ்ட் பண்ணிருப்பேன் ஆன்லைன் கிளாஸ் ஷெடியூல்லாம். அதுபடி நம்மளுக்கு கிளாஸஸ் போயிட்டு தான் இருக்கும், ரிவிஷன் போயிட்டு தான் இருக்கும். அதேமாதிரி டெஸ்ட் ஷெடியூலும் கொடுத்துருக்கேன். இது ரெண்டும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கேன். ஆன்லைன் கிளாஸுமே அடுத்த ஆகஸ்ட் வரைக்கும் மட்டும்தாங்க. செப்டம்பர்லாம் நீங்கள் டெஸ்ட்டு மட்டும்தான் பண்ண போகிறீங்க. இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம்.
அதனால் தேவைப்படுறவங்க இந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மெட்டீரியல் அந்த நம்மளுக்கு பிரிண்ட் பண்ணது எல்லாமே நிறுத்துதுங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் கிளாஸும் டெஸ்ட்டு மட்டும்தான் நடக்குது. அது தேவைப்படுறவங்க இந்த கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.